வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். நமது நம்பிக்கையை கவனமாக பாதுகாப்பது எப்படி என்ற தலைப்பை தலைப்பில் ஸ்ரீ அன்னையின் உரையை நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். கண்டிப்பாக நம்பிக்கையோடு உண்மையான பிரார்த்தனை கண்டிப்பாக கைகூடும். இன்றைய பதிவில் கூட்டு பிரார்த்தனையில் கூட்டு பிரார்த்தனை வந்து ஒரு அன்பருக்கு ஃபினான்சியல் ப்ராப்ளம் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்களுடைய திருமணம் மேரேஜ் நல்லபடியாக மேரேஜுக்கு நடக்கிறதுக்கும் ஃபினான்சியல் ப்ராப்ளம் சரியாகிறதுக்கும் அவங்க வந்து கமெண்ட்டில் தெரிவி அந்த அன்பருக்காக ஒரு செகண்ட் கொஞ்சம் கண்ணை மூடி அவங்களுடைய பிரார்த்தனை நடக்க அனைவருமே பிரார்த்திப்போமாக. கண்டிப்பாக அந்த அன்பருக்கு கூடிய விரைவில் திருமணம் கைகூடும். அவங்களோட ஃபினான்ஷியல் ப்ராப்ளமும் சரியாகும். நம்பிக்கையோடு நீங்களும் உங்கள் பிரார்த்தனையை தினமும் ஸ்ரீ அன்னையிடம் நம்பிக்கை குறைபாடு இல்லாமல் பிரார்த்தனை செய்யுங்கள். கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை நிறைவேறும். அது மட்டும் இல்லை, திருமண வந்து தள்ளி போடுறதா இருக்கட்டும், அது திருமணம் கூடி வரணும் அப்படின்னீங்கன்னா ஸ்ரீ அன்னையின் இடமே திருமணத்தை பொறுப்புகளை ஒப்படைத்து விடுங்க. அவங்க வந்து உங்களுக்கேற்ற வரனை அவங்க வந்து கண்டிப்பாக உங்கள் கண்ணில் காண்பிப்பார்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் அவங்கக்கிட்ட விட்டுட்டீங்கன்னா அதுக்குரிய ஏற்பாடுகள் நீங்கள் பா செய்யலாம். ஆனால் ஸ்ரீ அன்னையிடம் சமர்ப்பணம் செய்துவிட்டு உங்கள் திருமணத்திற்கு ஏற்ற நல்ல பெண் நல்ல வரன் கிடைக்க நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக பிரார்த்திக்கும் போது ஸ்ரீ அன்னையிடம், அம்மா நீங்கள் எனக்கு எந்த மாதிரி பெண் கொடு நீங்கள் கொடுக்குறீங்களோ, எந்த மாதிரி பெண்ணை திருமணம் செய்து கொள்ள நீங்கள் வந்து ஏற்பாடு செய்கிறீங்களோ அவங்கள நான் கண்டிப்பாக மனசார ஏற்றுக்கிறேம்மா. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் ஏற்றுக்கிறேன். உங்களுக்கு தெரியும் உங்கள் குழந்தைக்கு நீங்கள் நல்லது தான் செய்வீர்கள் என்று நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. ஃபினான்ஷியல் ப்ராப்ளத்துக்கு நீங்கள் யாருக்காவது உங்களுக்கு வர வேண்டிய பணமாக இருக்கட்டும், நீங்கள் யாருக்காவது கொடுக்க வேண்டிய பணமாக இருக்கட்டும், ஒரு வெள்ளை ஒயிட் ஷீட்டில் நீங்கள் வந்து யாருக்கு பணம் கொடுக்கணுன்றத ஒயிட் ஷீட்டில் நீங்கள் பேர் போட்டு எவ்வளோ அமௌண்ட்டுன்றதை எழுதிக்கோங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணத்தையும் அதே மாதிரி நேம் போட்டு அந்த பணத்தையும் எழுதிட்டு ஸ்ரீ அன்னையின் திரு உருவப்படம் வச்சுட்டு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. இந்த மாதிரி எனக்கு ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்குமா, இவங்க கிட்டேருந்து எனக்கு பணம் வரணும், இவங்களுக்கு நான் இந்த தொகை கொடுக்கணும், அப்படி நீங்கள் வந்து ப்ரா வந்து பிரார்த்தனை செஞ்சு வேண்டிக்கோங்க. ஆனால் ஒவ்வொரு உங்களுடைய பிரார்த்தனையோட தீவிர தான் உங்களுடைய கடன் அடையவும் உங்கள் ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் தீரும் கண்டிப்பாக. அது வந்து உங்கள் பணம் நீங்கள் எதிர்பார்த்தது வந்தால் அந்த பேரை அடிச்சிருங்க. அதே மாதிரி உங் நீங்கள் யாருக்காவது கொடுக்கணுன்னா அதுக்கு பிரார்த்தனை செய்யுங்க. என்னால் கொடுக்க முடியல, நான் அந்த பணத்தை கொடுக்கணும் அப்படி பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் கொடுத்துருவீங்க. கொடுத்ததும் அந்த பேரை எடுத்துருங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு இந்த வழிமுறையை நீங்கள் வந்து செய்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் எழுதி இத்தனை பேர் ஒரு ஃபைவ் மெம்பர்ஸுக்கு நீங்கள் தர வேண்டிய பணமாக இருக்கட்டும், உங்களுக்கு வர வேண்டிய பணமாக இருக்கட்டும், கண்டிப்பாக வந்து அது எல்லாமே நடக்கும். நீங்கள் அதை வந்து அடிச்சுக்கிட்டே வரணும். இப்போ ஒரு ஃபோர் ஃபைவ் மெம்பர்னால் நீங்கள் டூ மெம்பர்ஸ்க்கு வந்து நீங்கள் கொடுக்குற கடனை கொடுத்துட்டீங்கன்னு வச்சிங்கன்னா த்ரீ மெம்பர்ஸ் தான் இருப்பாங்க. அந்த டூ மெம்பர்ஸை வந்து அந்த ஷீட்லாம் அடிச்சிடுங்க. அதை மாதிரி நீங்கள் அடிச்சுட்டு பிரார்த்தனை சொல்லிகிட்டே வாங்க. இத்தனை பேருக்கு இந்த அமௌண்ட்டு நான் கொடுக்கணுன்னா கூடிய விரைவில் உங்களோட ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் எல்லாமே மதர் வந்து சரி பண்ணிடுவாங்க. நம்பிக்கை தாங்க முக்கியம். உண்மையான நம்ம நம்பிக்கை வச்சோம்னா நம்மளோட பிரச்சனை அனைத்திலுமே பனி போல விலகுவதை நம் கண்கூடாக பார்க்கலாம். ஸ்ரீ அன்னையின் உரை. உன்னுடைய நம்பிக்கையை நீ இழந்து விடாமல் இருக்க உன்னில் உன்னுள்ளே அது வளர சந்தேகமில்லாமல் சொந்த முயற்சி தேவை. பின்னால் வெகு காலத்திற்கு பின்னால் ஒரு நாள் பின்னோக்கி பார்க்கும்போது நடந்தவை எல்லாமே மிக மோசமானவை என்று நமக்கு தோன்றியவை கூட யோக பாதையில் நம்மை வேகமாக முன்னேற செய்ய வந்த இறைவனது அருளே என்பதை காண்கின்றோம். அப்பொழுதே நமது சொந்த முயற்சி கூட அவன் அருளே என்பது நமக்கு புலனாகும். இந்த கட்டத்தில் நான் சொன்னதே இப்போ நான் படித்தது உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த கட்டத்தை அடைய நீ அதிக தூரம் முன்னேற வேண்டியிருக்கிறது. நிறைய போராட்டங்களை பார்க்க வேண்டியது இருக்கிறது. சில சமயங்களில் நிறைய கஷ்டப்பட வேண்டியது இருக்கு. ஒன்றும் செய்யாமல் சும்மா உட்கார்ந்து கொண்டு எனக்கு நம்பிக்கை கிடைக்க வேண்டும் என்றிருந்தால் அது கிடைக்கும். இறைவன் கொடுப்பான் என்று சொல்வது சோம்பேறி மனப்பான்மை, உணர்வற்ற நிலைக்குரிய மனப்பான்மை, கெட்ட எண்ணம் என்று சொல்லிவிடலாம். உழைப்பு இருந்தால்தான் ஊதியமும் நமக்கு கிடைக்கும். உழைக்காம சோம்பேறித்தனமாக இருந்துட்டு எனக்கு அந்த பணம் எனக்கு வந்து உட்காந்துட்டே வந்து எனக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னா வருமா? நம்ம உழைச்சா தானே நம்மளால் சாப்பிட முடியும், ஒரு வேளை சாப்பாடாவது. அதை வந்து மதர் அது உங்களை சொல்கிறாங்க. சோம்பேறி மனப்பான்மை உணவுற்ற நிலைக்குரிய மனப்பான்மை கெட்ட எண்ணம் என்று சொல்லிவிடலாம் என்று. உள் நெருப்பு எரிய வேண்டுமானால் அதற்கு விறகு போட வேண்டும், அதை கண்காணிக்க வேண்டும். விறகு அடுப்பில் நம்ம பற்ற வச்சோம்னா விறகு அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. நம்ம சமைச்சல் சமையல் முடிக்கிற வரைக்குமே விறகு அடுப்பு பக்கத்தில் இருந்து அந்த விறகடுப்பில் குச்சிகளை வச்சு நம்ம அந்த நெருப்பை அணையாமல் ஊதி அதை நெருப்பை எரிய வைக்கிறது க நம்ம வே சமைக்கிற வேலை முடிகிற வரைக்கும் நமக்கு அந்த வேலை இருக்கும். அதுதான் ஸ்ரீ அன்னையும் சொல்கிறாங்க. விறகு அடுப்புனா சும்மா எரியும் கிடையாதுங்க. அதை எரிய வைக்கிறதுக்கு அதுக்கு பழக்கம் உள்ளவங்க நல்லா எரிய வைப்பாங்க. பழக்கம் இல்லாதவங்க அதுக்கு பழகிக்கணும், அதை எப்படி எரிய வைக்கணுன்றதை. அதற்கு விறகாக போட வேண்டும். அதாவது பாதையை இருட்டாக்குகின்ற அனைத்திற்கும் அதற்கு விறகாக போட வேண்டும். அந்த நெருப்பிற்கு நீ விறகு போடாவிட்டால் அது உன்னுடைய உணர்வின்மை, தாமசீகம் அவற்றின் அடியில் புகையும். இப்போ நெருப்பு எரியணும்னா நம்ம குச்சிகளை வைக்கணும். அப்படி நம்ம வைக்காம விட்டுட்டோம்னா நெருப்பு அணைஞ்செடுத்தோம்னா புகை தானே வரும். அதை தான் குறிப்பிடுகின்றார்கள். அப்பொழுது நீ லட்சியத்தை அடைவதற்கு பல ஆண்டுகள் அல்ல, பல பிறவிகள், பல நூற்றாண்டுகள் ஆகும். அளவிட முடியாத விலை மதிப்புடைய ஒன்றின் பிறப்பை எவ்வளவு சிர சிரத்தையுடன் கண்காணிப்போமோ அதே போல் நமது நம்பிக்கையும் கவனத்துடன் கண்காணிக்க வேண்டும். அதற்கு சேதம் உண்டாகக்கூடிய அனைத்திடமிருந்தும் கவனமாக பாதுகாக்க வேண்டும். நம்ம ஒரு செயல் செய்யும்போது ரொம்பவே நம்பிக்கையோடு இருப்போம். ஆனால் அதை கெடுக்கிறதுக்குன்னே ரெண்டு பேர் வருவாங்க. இதுக்கு வந்து நம்மளை குழப்பி விட்டுருவாங்க. நம்ம மனதை குழப்பம் செய்து மன வந்து ரொம்ப வேதனையில் சிந்திக்க செய்கிற அளவுக்கு செஞ்சுருவாங்க. நம்ம நம்பிக்கையோடு இருப்போம், தெய்வத்திட்ட சொல்லிட்டும் இந்த காரியம் நமக்கு கைகூடும், இறை துணை நமக்கு இருக்கு என்று. அதையும் குழப்பி விட்டு போ மனதை வந்து மா மனதில் உள்ள நம்பிக்கை சிதைக்கும் வண்ணம் பேசுப பேசுபவர்கள் இருக்கின்றார்கள். அப்படி அவங்க பேசும்போது நம்ம ஒரு கணத்தில் நம்ம மனசை மாற்றிட்டோம்னா ச அப்படி கூட இருக்கலாம் என்று மனநிலை தடுமாறினான் போச்சு, நம்ம பிரார்த்தனை எல்லாமே வீணாக போச்சு. அதை தான் சொல்கிறாங்க, எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னுடைய நம்பிக்கையை கவனமாக பாதுகாத்தல் வேண்டும் என்று. தொடக்கத்தில் நாம் இருக்கும் அஞ்ஞான நிலையில், இருள் நிலையில் போரிட்டு வெல்வதற்கு வரும் தெய்வ ஆற்றலின் மிக நேரான வடிவம் நம்பிக்கையே ஆகும் என்று சொல்லப்படுகிறது. இந்த பதிவு ரொம்ப அருமையான பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் அருளின் எல்லை அருள் அருளை நன்றியுடன் ஏற்றுக்கொள்வது எப்படி என்ற பதிவை தான் நாம் அடுத்து பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரச்சனையும் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக அதுக்குரிய வழியையும் நான் சொல்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் முப்பத்தைந்து வருட காலமாக அவர்களுடன் நான் பயணித்து கொண்டிருக்கின்றேன். அவங்களால் நான் நிறைய அபரிமிதமான அருளை நான் பெற்றிருக்கேன். இப்போ நான் செய்யும் இந்த பதிவுகள் போடுவதும் நான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு செய்யும் சேவையாகத்தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் உங்களோட பிரச்சனைகளை கமெண்ட்ல தெரியுங்க. அதற்குரிய வழிமுறைகளை நான் சொல்ல தயாராக இருக்கிறேன். நன்றி.